முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று எண்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்கார ஞான பலம் கொண்ட ஓங்காரன் என் அவதாரமான அரங்கனே, ஓங்காரனே உயர் ஞானியே, உந்தனுக்கு ஓதிடுவேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே உத்தமமாய் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. மேதினியில் அரங்கன் சக்தி உலகம் அறிய மேலான ஞானவான்களை இந்த கலியினில் படைக்க படைக்கவே அரங்கனுக்கு சக்தியூட்டி பழுதின்றி ஆறுமுகன் உடன் உள்ளேன். பெருமைப்பட அரங்கன் தொடர்பு கூட்டி பிரணவ குடில் வந்து உலகோர் தங்கி இனிதே இனிதே அரங்கன் வழி ஞானம் பயில இணைந்து அரங்கன் தர்மத்தில் தொடர்பு கொள்ள கனிவேலவனியன் துணையும் ஆசியும் கடாட்சமும் கூடி இனிதே உலகோர் சிறப்பரப்பா. அப்பனே ஞானபலம் பெற்றவன் நீ, ஆற்றல் மிக்க ஞானிகளை உருவாக்க வந்த அவதார ஞானி நீ. ஞானியர் உன் வழி நம்பகமுற உலகோர்க்கு ஞானம் கிட்டி எல்லா வளமும் உண்டாகக்கூடும். ஆகவே அரங்கன் தொடர்புக்கு உலகோர் வர அனைவருக்கும் ஞான சித்தி கூடி இனி பிறவா பெரும்பேறு பேராற்றல் மிக்க ஞானலோக மாற்றங்களும் பிசகு இன்றி நடந்தேறும். சுப்பிரமணியர் யான் அருளிய ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.